வந்து நிறைய சேவை இருக்கு. எப்பவுமே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பா ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை வச்சுமே தொழில் ஆரம்பிங்க. புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வெளியில இருந்து யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. அதை அட்வைஸ் பண்றது கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்னோட சேவிங்ஸ்ல இருந்து தான் நான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன், யார்ட்டையும் கடன் வாங்கல. அடுத்தடுத்தது வளர்ச்சிக்கு போகும்போது தேவைப்படும். அது வந்து உங்களோட ரிஸ்கை பொறுத்து நீங்க கடன் வாங்கணும். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மிக குறைந்த வட்டிக்கு தான் நீங்க கடன் வாங்கணும். சில சேவைகளை வந்து சும்மா கிடைக்கிற சேவைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பாருங்க. எப்படின்னாக்கா இப்போ உறவினர்கிட்ட ரொம்ப நெருங்கிய பழக்க வழக்கங்கள்கிட்ட கடன் இல்லாம வட்டி இல்லாம கடன் வாங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா வாங்கி கரெக்டான அந்த நாணயத்தை நம்ம காப்பாற்றணுன்றதுனால திருப்பி அவர் நமக்கு கொடுப்பாரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்க்கணும். நீங்க என்ன கமிட் பண்றீங்களோ அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்ன கமிட்மெண்ட் அப்படின்னாக்கா இப்போ 10 மணிக்கு ஒரு பொருளை நம்ம டெலிவரி பண்றோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா 9:50 கொடுக்க முடியுதான்னு பாருங்க. 9:50 கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு தகவல் 10:15 நான் ஒன்றாங்க கொடுத்துட்றேங்கிற ஒரு தகவலை பரிமாற்றுங்க. அதே மாதிரி நாணயத்தை நம்ம காப்பாற்றணும். தொழில வந்து நம்ம நாணயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. அதையும் நம்ம காப்பாற்றணும். அதுல இல்லைனாலும் நம்ம தொழில் சரிவை நோக்கி போகும். ரெண்டாவது, மற்றவங்க வந்து நம்ம தொழிலை பார்த்து இது வளர்ச்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, வளரணும் அப்படிங்கிற அந்த கான்டாக்ட் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட உங்களோட தொழில் சம்பந்தமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி உங்களோட ஆலோசனையை நீங்க வாங்கிங்க. கண்டிப்பா நம்ம வந்து ஒரு சிந்தனையில மட்டுமே யோசிப்போம், என் பிசினஸ் தான் நல்ல பிசினஸ், என் ப்ராடக்ட் மட்டும் தான் நல்ல ப்ராடக்ட், நான் தான் நல்லா பண்றேன் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு பையனை வர சொல்லி அவங்ககிட்ட அடிக்கடி நான் டிஸ்கஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து ஒரு ஏஜென்சி ஒன்று எடுக்க போனேன். அவன்கிட்ட சொன்னா நான் அந்த மாதிரி ஒரு சம்பா ரவை கோதுமை இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஏஜென்சி எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ அவன் சொன்னான், நீ தஞ்சாவூர் மார்க்கெட் சர்வே பண்ணியான்னு கேட்டேன். நான் பண்ணேன்டா அப்படின்னு. நீ வந்து நாஞ்சிக்கோட்டை ரோட்ல இருக்கிற மார்க்கெட்டை மட்டும் பண்ணாத, கீழவாசல் மார்க்கெட்டு, ஐயங்கடத்தூர் மார்க்கெட் இதை போய் பண்ணு, இந்த கம்பெனி எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு பாரு, அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் எவ்வளோ வச்சிருக்கானுங்கன்னு பாரு அப்படின்னா. அவன் சொல்லும்போது நான் போய் சில விஷயங்கள்லாம் செக் பண்ணும்போது அவன் சொன்னது உண்மையா இருந்தது. அந்த கம்பெனி வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணாம நிறைய பேர் வந்து ஸ்டாக் ரிட்டர்ன் பண்ணி அவுட்ஸ்டாண்டிங்ல நிறைய அமௌண்ட் திரும்பி கொடுக்காம போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம வந்து அந்த கம்பெனி நம்ம அப்ரோச் பண்ணதுனால அதை எடுக்க போனோம். பட் அந்த பையன் வந்து அவனோட கோணத்துல இருந்து ஒரு விஷயத்த யோசிச்சு சொன்னான். அதனால நம்ம அதை தவிர்த்துட்டோம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து இல்லைன்னா ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட அதுல ஒரு முதலீடு பண்ணி ஒரு லாஸ் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமா இருந்திருக்கும் அதுல. ஸோ அதனால உங்க க்ளோஸ் சர்க்கிள், உங்களுடைய உறவினர்களோ உங்க நண்பர்களோ உங்களை மேல நலன் வச்சிருக்கவங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க தொழில சிறப்பா வரணும்னு உங்களை பார்த்து சந்தோஷப்படுறவங்க கிட்ட உங்க தொழில் ரீதியான ஆலோசனையில தயங்காம கேளுங்க. ஏன்னா அவங்க தான் வந்து உங்களை பார்ப்பாங்க. உங்களை வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்ககிட்ட இருக்குடா, இதெல்லாம் மாத்திக்க, இதெல்லாம் சரி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஐயா உங்களுக்கு ஒரு சிறப்பு வேண்டுகோள் என்னன்னா, இந்த தொடரை விட்டுறாதீங்க. இதனால வந்து நம்ம வந்து நிறைய பேரை நம்ம டார்கெட் பண்ண வேண்டாம். இந்த தொடர்னால வந்து ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம வழிகளை உண்டு.
இல்ல இது வந்து எப்படின்னா, இப்ப இன்னைக்கு நம்ம வந்து எப்படின்னா ஐயாவும் நானும் வந்து எங்களோட தனிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணோம். இது ஓகே. ஆனா வந்து நிறைய கேள்விகளோட வாங்க. ஏன்னா இந்த கேள்விகள் இது வந்து பொது, நான் மட்டும் இல்லை, இப்ப இதுல ஆன்லைன்ல இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் இருக்காங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கு இவங்க எல்லாருமே சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஒருத்தர் மட்டும்தான் கிடையாது, இப்ப எல்லாருமே சொல்யூஷன். இப்ப ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ அவர் வாடகை பாத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில முக்கியமான பிரச்சனைகளை அவர் கையாண்டிருப்பாரு. அவரோட அனுபவம் வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். பெரிய லாஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த அனுபவத்தினால தவிர்க்கலாம். பிசினஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி நீங்க வந்து you are playing with money, உங்களோட பொருளாதாரத்தோட தான் நம்ம விளையாண்டுட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் பலூன்ல போடுற ஓட்ட மாதிரி தான் பிசினஸ்ங்கிறது. நீங்க ஒரு சின்ன ஓட்டை விழுந்துட்டா கூட இமீடியட்டா நீங்க ஃபிக்ஸ் பண்ணலனாலும் அது பிரச்சனை தான். அது அந்த சொல்யூஷன் யாருக்கிட்டேருந்து வந்தா என்ன, இப்போ நம்ம சின்ன பிசினஸ் பண்றவங்க இருந்து கூட வரலாம், சாதாரண ஒரு விவசாயிகிட்டே இருந்து கூட வரலாம் அதுக்கான சொல்யூஷன். நம்ம எதுவுமே வந்து சொல்யூஷன் வந்து இந்த சொல்யூஷன் நல்லது இது வந்து கெட்டதுன்னே சொல்ல முடியாது. இப்போ நான் பேசுறது வந்து இப்போ ஆப்போசிட்ல இருக்கிற சில பேர் வந்து இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு நினைக்கலாம். பட் அதுலயே வந்து சில பேருக்கு ஒரு சின்ன மாற்றங்கள் கூட கொடுக்கலாம். சரி, இனிமே நம்ம வந்து நிறுவனத்தை வந்து மாத்துறதுக்கு வந்து அதிக ஆட்களை நம்ம போடணும், ஆட்களை ஆட்குறைப்பே பண்ணாதீங்க. அது வந்து பெரிய பெரிய வளர்ந்த நிறுவனங்கள் பண்றாங்கன்னா சில ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி பண்றாங்க. கம்பெனி வேற வெளியில துரத்துனான்னா அவன் சும்மா துரத்த மாட்டான். 10 வருஷமா ஒரே இடத்துல உட்காந்துருப்பான், அவனால கம்பெனிக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கும், அதனாலதான் அவன் துரத்துவான். பிரயோஜனமான ஒருத்தன் 2 லட்ச ரூபா ஒருத்தன் சம்பளம் கொடுக்குறான்னா அவனால குறைஞ்சது 2 கோடி ரூபா வருமானம் வரும் கம்பெனிக்கு. அவனை எப்படி அனுப்புவான்? கம்பெனிக்காரன் அனுப்ப மாட்டான். வேற பணத்தினால நான் ஆள் குறைப்புங்கிறது வேற. ஸோ இது வந்து எப்பவுமே பண்ற மிஸ்டேக், இதை வந்து தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஆட்களை அதிகமா போடணும் கம்பெனிக்கு, நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நிறைய வாய்ப்புகளை உருவாக்கணும்னு பாருங்க.
பழமொழி சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல, விற்க விற்க சோறு போடு, விற்க விற்க வேலை வாங்கு.
அதே மாதிரி வேலை வாங்கவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வேலையை இவருக்கு செய்வாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பா உன்னை நம்பிதான் அதை விட்டுட்டு போறான், நீ தான் செய்யணுங்கிற அந்த முழு நம்பிக்கையை அவன் மேல திருப்பி திருப்பி விதைச்சிக்கிட்டே இருக்கணும். அவன் ஒரு டயத்துல வந்து ஐயோ நம்மள்ட்ட சொல்லிட்டாரே, நம்ம செஞ்சிடணுமே செஞ்சிடணுமேன்னு செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து உள்ள நுழைஞ்சோடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவன் உங்களுக்கு ஒத்து வருவானா ஒத்து வர மாட்டான். நான் வந்து நீங்க ஸ்லோவாவே உடனே அனுப்பிச்சு விட்டுருங்க, டக்குன்னு நாள் கடத்தாதீங்க. ஏன்னா நாள் கடத்த கடத்த உங்களை ஒரு விரக்தியான மனநிலைக்கு கொண்டு போய் விட்டுருவான். அதனால அப்பா நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், வேற வேலை ஏதாவது இருந்தா நானே உனக்கு சொல்லி விடுறேன், நீ கிளம்புன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறேன். அந்த
நிறைய நிறைய சேட்டு கடை, நிறைய சேட்டு கடை.
ஆமா
சேட்டோட கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னா, வச்சு அழுகுறதை விட வித்து அழுகுறது அப்படின்னு. இப்போ 100 ரூபா பொருள், 100 ரூபா பொருள், எனக்கு 20 ரூபா லாபம் கிடைக்குது, 120 ரூபா. எனக்கு 20 ரூபா லாபத்தை நோக்கி நம்ம அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வச்சுட்டு வந்து உட்காந்து அவன் 110 ரூபாய்க்கு வித்துறான். அப்ப அவன் நோடு கணக்குல இறக்குறான்.
ஆமா, இதெல்லாம் பகிருங்க எல்லாம்.
அதாவது இது நானும் அது மாதிரிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
பார்த்துருவோம். ஆனால் மெட்ராஸில் போய் பேசும்போது ஒரு புது விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய ஊர்லேருந்து வட்டி வாங்குறாங்க, கோயில் பணத்துலேருந்து. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு 4% கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லை 8% கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஸ்டாக்கை விற்றுக்கிட்டே இருக்கும்போது நார்மலாக வெளியில என்ன ரேட்டோ அந்த ரேட்லேயே விற்றா கூட அவங்க போடுற முதலுக்கு அந்த 8% வந்துருச்சுன்னு வச்சுக்கலேன், அதுக்கப்புறம் லாபமே இல்லாமல் அடுத்த 9 மாதம் விற்பாங்க. அவனுக்கு தேவை அந்த வட்டி கணக்கு மட்டும்தான். அப்போ என்ன ஆகுது, லோக்கல் மார்க்கெட்டில் இருக்க மற்றவங்க அவங்களால காம்பரேட் பண்ணவே முடியாது. இதுதான் அந்த உள்ள நுணுக்கம் அவங்களோட விஷயத்துல. அந்த வித்து விலைங்கிற கான்செப்ட் வந்து நம்மள்ட்ட வெளியில சொல்றானுங்க, உள்ள நடக்கிற விஷயம் வந்து அந்த வட்டி கணக்கு சரியா வந்துச்சா, அதுக்கப்புறம் தள்ளு அடிச்சு மார்க்கெட்ல அது மாதிரி நீங்க வாங்குற பொருள்ல 9 மாசத்துக்கு நீங்க வந்து லாபமே இல்லாம அடிக்கும் போது என்ன ஆகும்னா, மற்ற யாருமே அங்க தொழில் பண்ண முடியாது. அப்ப அவனும் தொழில் விட்டு ஓடி போயிடுவான். அப்ப அதுக்கப்புறம் இவன் தான் வந்து அதுக்கப்புறம் ஒரு 0.5% 1% லாபம் வச்சுக்கிட்டானா கூட எங்கேயோ போடுவாங்க.
லோடு கணக்குல அவன் வியாபாரம்
ஒரு 4-5 வருஷத்துல அவன் பெரிய ஆள் ஆகிடும். இது மாதிரிதான் அவங்க தொழிலை எல்லாரையும் ஒழிச்சு கட்டுறாங்க.
கான்செப்ட் என்ன பாத்தீங்கன்னா ஒற்றுமை.
அவ்வளவுதான்.
அங்க வந்துருது இல்ல உங்களுக்கு இப்ப இன ஒற்றுமை இருக்கு இல்லையா?
இது எப்போ நான் இது பண்ணேன்னா, இப்போ பட்டுக்கோட்டையில வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க ஒரு பார்ட்டி மாதிரி ஒரு மண்டபத்தை எடுத்து கொண்டாடுறாங்க. கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சவுண்ட் சர்வீஸ் உள்ள ஆளுக்கு லட்சக்கணக்கில் 1,50,000 எல்லாம் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, அவன் ஒரு நாள் சந்தோஷத்தை அவ்வளோ ஹேப்பியாக இது பண்றான்னா அந்த லெவலுக்கு அவன் சம்பாதிக்கணும்.
ஏன் நீங்க சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? அது யாரோட பணம்? அது நம்ம பணத்தை எடுத்து தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க.
நம்ம
இப்ப இங்க தஞ்சாவூருக்கு தொழில் பண்ண கூட வந்த வேற மாவட்டக்காரர்கள் ஒருத்தர் கூட ஒரு ரூபா காசு கொண்டுட்டு வரல. நீங்க கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மளிகை கடை ஓனர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது எப்படி வந்தாங்க, ஒரே தலைமுறையில பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. இலவசம்ல இருக்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒரு தலைமுறை அவங்க ஆரம்பிச்ச பிசினஸ் அவங்களே பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்த காசுன்னா இந்த விவசாய பூமியிலேருந்து நம்ம இனத்திலேருந்து போன பணம் தான். ஸோ இப்போ இந்த ஒரு கான்செப்ட் இவங்க சொல்றது, ஐயா சொல்றது, நம்ம நிறைய பேரை வளர்த்து விட்டுட்டு இருக்கோம் நம்மளே தெரியாம. இது ஒற்றுமை இல்லாததுதான் ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்மளோட ஒரு இன ஒற்றுமை, இன விஷயம் இல்லாம இதை நம்ம விட்டுறோம். இது அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம சம்மந்தப்பட்டவங்களே அங்க வேலைக்கு செய்யும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவன் பேசுற பேச்சு. ஆனா அப்படி நம் வேலைக்கு வர்றவங்கள நடத்துறாங்க.
இன்னொரு விஷயம் இல்லை, இப்போ கருத இருக்கிற மிஷின், இப்போ நம்ம ஊர்ல கருத இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கருத இருக்கிற மிஷின்ல கிளீனர் எல்லாம் இப்போ ஹிந்திக்காரன் ஏறி வண்டியில கருத இருக்கிற மிஷின் கத்தாரு கிளாஸ் மிஷின் ஊர்ல எல்லாம் அவன் கிளீனரா ஏறிட்டான்.
ஆமா ஆமா.
இப்போ டிரைவருக்கு சப்ஸ்டியூட்டா போயிட்டு இருக்கான்.
ஆமா
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் கருத மிஷின் அப்படியே அவன் உட்கார வைப்பான்.
ஆமாம்,
டிரைவர் வாங்குவான்.
அடுத்து அவன் மிஷின் வாங்குவான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நிலம் வாங்குவான்.
ஒரே ஒரு பாயிண்ட் லாஸ்ட் சொல்லி முடிச்சிடலாம்.
அந்த லெவலுக்கு ரொம்ப ஏறி.
நேரம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ முக்கியமான ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸை பொறுமையாக நகர்த்திட்டு போங்க. எக்காரணம் கொண்டும் நிதானம் இல்லாம வாகனம் ஓட்டுறது மாதிரி பிஸ்னஸை வேகமா நம்ம டிரைவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வரும். அந்த டயத்துல உங்களோட ஸ்பீடு அங்க அந்த இடத்துல வைங்க. அது வரைக்கும் நம்ம டிராவல் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்து வந்து தொடர்ந்து நீங்க வந்து கத்துக்கணும். நிறைய கூட்டங்கள்ல வந்து நம்ம போய் சந்திக்கணும். மீட்டிங்ஸ் வந்து நிறைய பயன்படுத்திக்கணும். நம்ம அதிகமான கருத்துக்கள் வந்து பரிமாற்ற இடத்துல தான் நமக்கான பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அது அடுத்து வந்து இப்போ இந்த ROYAL KAVERY consultancy services இருக்கு இல்லையா, இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போறதுக்கு என்னென்ன சப்போர்ட் இருக்கோ எல்லாமே பண்ணுவோம். உங்க பிசினஸோட பிரச்சனைகளை வந்து நம்ம இந்த ROYAL KAVERY கன்சல்டன்சிக்கு நீங்க அனுப்புங்க. இப்ப என்ன மாதிரியே நிறைய பேர் இப்போ இந்த தொழில வந்து இளம் தொழில் முனைவோர் இருப்பாங்க. இப்ப நம்ம இது வந்து இங்கேருந்து கத்துக்கிட்டது இல்லை, கார்பரேட்ல இருந்து நம்மளை தயார் பண்ணி விடுறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வேலை செய்யறதுக்காக தயார் பண்றாங்க. நான் யோசிச்சது நமக்கு நாமளே பண்ணிக்கிட்டா ஏன் நம்ம வந்து ஒருத்தவங்களை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் வாண்டடா வந்து ஒரு சில நிறுவனம் நம்ம இதுல இருக்கிற கன்சல்டன்சில இருக்கிற நிறுவனத்தையே ஒரு நிறுவனம் ரெண்டு நிறுவனத்தை வந்து ஐயாவோட வழிகாட்டுதல்ல நம்ம எடுத்து இதை வந்து நல்லா லாபகரமா மாத்துறது எப்படி அப்படிங்கிறத வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிளா மாத்தணும் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒவ்வொரு நிறுவனம் இல்லைன்னா ரெண்டு நிறுவனம். இப்போ அவங்க வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, 6 மாசத்துக்கு அப்புறம் அவங்களோட பிரச்சனைகளை நம்ம என்னென்னலாம் சரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி மீட்டிங் மூலியமா நம்ம எடுத்துட்டு போகலாம். நிச்சயமா இது பயனுள்ள தளமா இதை வந்து மாத்துறது நம்ம கையில தான் இருக்கு. உங்களால வந்து நேரடி அட்டன் பண்ண முடியலனாலும் அந்த மாதிரி வீடியோ கால் இருக்கிற வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திட்டு பண்ணுவோம். அடுத்தடுத்தது இப்போ ஏதாவது புதுசாக தொழில் பண்ணணும்னாலும் நீங்க வந்து டிஸ்கஷன் பண்ணலாம், என்ன பண்ணலாம் எது செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். நோக்கம் என்ன அப்படின்னாக்க அதிகமான நம்ம இனம் சார்ந்த தொழில் முனைவோர்களை உருவாக்குறது தான் அந்த நோக்கம். இந்த தளத்தை நல்லா சிறப்பாக பயன்படுத்தணுங்கிறது என்னோட நோக்கம். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி.